அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல மக்களுக்கு இருக்கக்கூடிய நீண்ட காலமாக இருக்கக்கூடிய ஒரு 4 கேள்விகளுக்கு பதில் சொல்ல போறேங்க. நிறைய பேர் இதை வந்து என்கிட்ட கேட்டிருக்காங்க, என்கொயர் பண்ணியிருக்காங்க. என்ன கேள்விகள்னு பாத்தீங்கன்னா, ஐயா எனக்கு Jadhagam இல்லை, Jadhagam பார்க்க முடியுமா? எங்க அம்மா அப்பாலாம் எனக்கு ஜாதகம்லாம் எழுதி வைக்கல, Jadhagam பார்க்க முடியுமா? இப்படி சில பேர் கேட்பாங்க. இன்னொருத்தங்க, ஐயா எனக்கு Jadhagam தொலைஞ்சு போச்சு, ரைட்டுங்களா, டேட்டு மட்டும்தான் ஞாபகம் இருக்கு, டேட்டு மாதம் வருடம் ஞாபகம் இருக்கு, நேரம் ஞாபகம் இல்லை, Jadhagam பார்க்க முடியுமா இப்படின்னு சில பேர் கேட்பாங்க. சரிங்களா? மூணாவது கேள்வி, எந்த வயசு வரைக்கும் Jadhagam பார்க்கலாம்? எனக்கு 60 வயசு ஆயிடுச்சு, 60 வயசுக்கு மேல Jadhagam பார்க்கறது வேஸ்ட்ன்னு சொல்றாங்க, அது உண்மையா? Jadhagam பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இது மோஸ்ட்லி வந்து வயசானவங்க கேட்பாங்க. சரிங்களா? ஓகே. நாலாவது தான் முக்கியமான கேள்வி. ஓகேங்களா? என்ன கேள்வினா, எங்க ஊர்லலாம் எனக்கு குழந்தை பிறந்துட்டா, எனக்கு பையன் பிறந்துட்டா என் பையன் Jadhagam தான் வேலை செய்யும்னு சொல்றாங்க, என் Jadhagam செயல் இழந்துரும்னு சொல்றாங்க, என் Jadhagam வேலையே செய்யாதுன்றாங்க, எனக்கு குழந்தை பிறந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் என் Jadhagam வந்து இதாயிடும்னு சொல்றாங்க, என் பையன் ஜாதகத்தை பார்த்து தான் பலன் சொல்லணும்னு சொல்றாங்க. இப்படி சில பேர் கேட்பாங்க. இன்னொன்னு, ஏன் Jadhagam இல்லை, எனக்கு Jadhagam இல்லை, என் பையன் ஜாதகத்தை வச்சு பலன் சொல்ல முடியுமான்னு கேட்பாங்க. இப்படி பலதரப்பட்ட கேள்விகள் வந்து பாத்தீங்கன்னா வரும். முக்கியமாக வந்து பாத்தீங்கன்னா, எனக்கு Jadhagam இல்லை, Jadhagam பார்க்க முடியுமா? இதுக்கு நான் வந்து பதில் தரேன். Jadhagam இல்லை என்றால் கண்டிப்பா Jadhagam இல்லை, டேட்டு இல்லை, டைமு இல்லைன்னா கண்டிப்பா பார்க்க முடியாதுங்க. சரிங்களா? நிறைய பேர் என்ன ஃபோன் பண்ணி கேட்பாங்கன்னா, இல்ல வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பி கேட்பாங்கன்னா, நீங்க கும்ப ராசிக்கு ஒரு வீடியோ போட்டீங்க, மகர ராசிக்கு ஒரு வீடியோ போட்டீங்க, இந்த ராசிக்கு ஒரு வீடியோ போட்டீங்க, அது எனக்கு அப்படியே நடக்குது. அப்போ நான் இதுதான் என் ராசின்னு நான் நினைக்கிறேன், தெரியாது இவங்களாம் நினைச்சிக்கிறது, ரைட்டுங்களா? இதுதான் என் ராசி நான் நினைக்கிறேன், இந்த ராசியை வச்சு பலன் சொல்லுங்களேன் அப்படின்லாம் வந்து கேட்பாங்க. ஏகப்பட்ட கேள்விகள். அதாவது அவங்க கிட்ட Jadhagam இல்லாம எப்படியாச்சும் நம்மளுக்கு பலன் கிடைச்சிருமான்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இது மனிதனுடைய இயல்பு தான். ஒரு இடம் மூடும் போது இன்னொரு இடம் எங்கன்னா ஓப்பன் ஆகுமா, ஏதாச்சும் கிடைக்குமா நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உண்மையை சொல்ல போனா Jadhagam இல்லாம டேட்டு டைம் எல்லாம் இல்லாம உங்களுக்கு Jadhagam நோட்டு இல்லைன்னா பரவாயில்ல, Jadhagam பாத்துடலாம். Jadhagam புக்கு இல்ல, நோட்டு இல்ல, எழுதி வச்சது காணாம போச்சு, ஆனா எனக்கு வந்து டேட் ஆஃப் பர்த் தெரியும், பிறந்த நேரம் தெரியும், பிறந்த வருடம் தெரியும், பிறந்த மாதம் தெரியும், பிறந்த நாள் தெரியும்னா அழகா எங்க கிட்ட சாஃப்ட்வேர் இருக்குது, நாங்க எடுத்துருவோம், ஜாதகத்தை எடுத்துருவோம், அது பிரச்சனையே கிடையாது. ஆனா என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, Jadhagam பார்க்க முடியுமானா முடியாதுங்க.
நிறைய பேர் இந்த நாடி ஜோதிடம், கைரேகை இதெல்லாம் வச்சு, நாடி ஜோதிடம், இந்த ஓலை எடுக்கிறது இதெல்லாம் வச்சு பார்க்குறாங்க. அதை பற்றிலாம் எனக்கு ஐடியா கிடையாது. ரைட்டுங்களா? அதெல்லாம் உண்மையான்னு என்னை கேட்டீங்கன்னா இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அதெல்லாம் பார்த்தவங்க தான் அவங்க சொன்ன பலன் நடக்கலைன்னு எங்ககிட்ட வந்து கேட்குறாங்க. புரியுதுங்களா? 2 வருஷம் கழிச்சு இப்படி இருப்பீங்கன்னு சொன்னாங்க, அப்படி இருப்பீங்கன்னு சொன்னாங்க, இது சரியாயிடும்னு சொன்னாங்க, நாடி ஜோதிடம் பார்த்தேன், கைரேகை பார்த்தேன், இப்படி பார்த்தேன், இந்த கைரேகையை இந்த ஸ்டாம்ப்ல வச்சு பார்த்தேன், 10 நாள் கழிச்சு வர சொன்னாங்க, ஆனா வந்து அப்ப கொஞ்சம் வந்து சரியா இருந்தது, ஆனா அவங்க சொல்றது நடக்க மாட்டேங்குதுன்னு கேட்கறதால இந்த நிறைய பேர் ரிப்பீட்டடா இது வந்து வரதால அதை பத்தி நம்மளுக்கு தெரியவும் தெரியாது, அதை பத்தி நாலேஜும் இல்லை. உண்மையா சயின்டிபிக்கா ஜாதகம் இல்லாம சத்தியமா ஜாதகம் பார்க்க முடியாது. அவங்க ஏதோ ஒரு டெக்னிக்கை வச்சுக்கிட்டு அந்த தொழிலை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ரைட்டுங்களா? அப்படி ஒரு விஷயங்கள் எந்த சித்தர்களும் மூல நூல்ல எழுதி வைக்கல. ரைட்டுங்களா? பேரை வச்சு ஃபுல் பலனை நீ சொல்லலாம், ஊரை வச்சு ஃபுல் பலனை நீ சொல்லலாம் அப்படிலாம் கிடையாது. இதெல்லாம் பொது பலன், ஏதோ அடிச்சு விடலாம். ரைட்டுங்களா? ஜாதகம் இல்லாம ஜாதகம் பார்க்க முடியாது. ஆனா உங்க டேட் ஆஃப் பர்த் தெரியும், அதாவது பிறந்த வருடம், மாதம், தேதி தெரியும், ஆனா டைம் தெரியாது. ஜாதகம் பார்க்க முடியும்னா முடியுமான்னு கேட்டீங்கன்னா ஆப்ஷன் இருக்கு. எப்படி தெரியுமா ஆப்ஷன் இருக்கு? உங்களுக்கு டேட் ஆஃப் பர்த் தெரியும், நீங்க பிறந்த தேதி, வருடம், மாதம் தெரியும், ஆனா டைம் தெரியாது. அந்த ஒரு நாள்ல 50,000 குழந்தை பிறக்குது இந்த உலகத்துல. அந்த 50,000 குழந்தையில நீங்க எதுன்னு கண்டுபிடிக்கணும். அது கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னா அதுக்கு குறைஞ்சது உங்களுக்கு ஒரு 40 வயசு ஆயிருக்கணும். ரைட்டா? அந்த 40 வயசுக்கு முன்னாடி அப்போ அந்த மாதிரி கேஸ்ல நான் வந்து பலன் சொல்ல முடியாது, நீங்க தான் எனக்கு பலன் சொல்லணும். புரியுதுங்களா? நீங்க ஒரு 40 வயசு நபரு, உங்களுக்கு முன்னாடி என்னெல்லாம் நடந்தது, என்னெல்லாம் நல்லது நடந்தது, என்னெல்லாம் கெட்டது நடந்தது, ஒரு 6 விஷயம் நல்ல விஷயம், 6 விஷயம் கெட்ட விஷயம். கெட்ட விஷயம்னா என்னது, நல்ல விஷயம்னா என்னது? எப்போ கல்யாணம் ஆச்சு, எப்போ டிகிரி முடிச்சிங்க, எப்போ வெளிநாட்டுக்கு போனீங்க, எப்போ நிலம் வாங்குனீங்க, எப்போ கார் வாங்குனீங்க, எப்போ பைக் வாங்குனீங்க, உங்களுக்கு என்னைக்கு முதல் இரவு ஆச்சு, என்னைக்கு பொண்ணை பார்த்தீங்க, என்னைக்கு கல்யாணம் பண்ணீங்க, என்னைக்கு நிச்சயதார்த்தம் பண்ணீங்க, உங்களுக்கு எப்போ மொதல் வேலை கிடைச்சது, எப்போ மொத சம்பளத்தை கை நீட்டி வாங்குனீங்க, இந்த டீட்டெயில்லாம் குறைஞ்சது ஒரு 6 டீட்டெயில் அவங்க கொடுக்கும்போது, அதே மாதிரி கெட்ட டீட்டெயில், உங்க வீட்டில் இருந்தவங்க யாராச்சும் இறந்துருக்காங்களா, அவங்களுக்கு ஏதாச்சும் ஆகியிருக்கா, உங்களுக்கு ஏதாச்சும் ஆகியிருக்கா, உங்களுக்கு ஏதாச்சும் டிசீஸ் வந்திருக்கா, நீ உங்களுக்கு ஏதாச்சும் அவமானம் இந்த மாதிரி ஏதாச்சும் விஷயங்கள் வந்திருக்கா, உங்களுக்கு ஏதாச்சும் லாஸ் ஆயிருக்கா, உங்களுக்கு ஏதாச்சும் டைவர்ஸ் ஆயிருக்கா, உங்க குழந்தை மனைவிக்கு ஏதாச்சும் பிரச்சனை ஆயிருக்கா, என்னைக்காச்சும் ஆக்சிடென்ட் ஆயிருக்கா, என்னைக்காச்சும் வேலையை விட்டு நீ கிளம்புன்னு சொல்லியிருக்காங்களா, இந்த மாதிரி கெட்ட விஷயங்கள் ஒரு 6 விஷயம், நல்ல விஷயம் ஒரு 6 விஷயம். இதை வச்சுக்கிட்டு இந்த டேட்டெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு ஒரு லக்னமா போட்டு பார்க்கணும். இது தலைவலி பிடிச்ச வேலை, ரொம்ப டைம் எடுக்கும். ஆனா என்னோட அப்பாயின்மெண்ட்ல இப்படிலாம் பண்றது கிடையாது, ரைட்டுங்களா? அதெல்லாம் பார்த்துன்னு இருந்தேன்னா 5 ஹவர் 6 ஹவர் ஆகும் ஒரு ஆளுக்கு பார்க்கறதுக்கு. அந்த மாதிரிலாம் நான் பண்றது இல்லை. நான் Jadhagam பார்க்கும்போது டேட்டு, டைமு, பிறந்த ஊரு, பேரு, இதை வாங்கிட்டு தான் Jadhagam பார்க்கறது. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு டைம் கிடையாது. ஆனா அதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் சொல்றேன், ரைட்டா? இந்த மாதிரி விஷயத்த வாங்கிட்டு அவங்களுக்கு வந்து அந்த அந்த ஒரு ஒரு லக்னமா போட்டு பார்க்கும்போது ஒரு லக்னத்துல இவங்க சொன்ன எல்லா இன்சிடென்ட்டும் போய் கரெக்டா உக்காரும், கரெக்டா போய் உக்காரும். இந்த 12 இன்சிடென்ட்டும் கரெக்டா போய் இவங்க சொன்ன அந்த டேட்டுல அந்த வருஷத்துல போய் உக்காரும். அப்போ இதுதான் அவங்க லக்னம்னு சொல்லிட்டு நம்ம எடுக்கணும். எடுத்து நம்ம அதுக்கு ஒரு டைமை போட்டு கொடுத்துடலாம். அதுவும் தோராயமானது தான். என்ன தோராயமானது? டைமு. அந்த ஒரு half an hour difference இருக்கலாம். கரெக்டா நீங்க 1:37க்கு தான் பிறந்தீங்க, கடவுளை தவிர வேற எந்த கொம்பனாலும் சொல்ல முடியாது டைம் இல்லாம. ஆனா எனக்கு 1:35ன்னு தெரியும். ஆனா 1:35ன்னு நீங்க சொல்றீங்க, ஆனா எனக்கு டவுட்டா இருக்கு. 2 நிமிஷம் 3 நிமிஷம் அட்ஜஸ்ட் பண்ணலாம், 5 நிமிஷம் 10 நிமிஷம் கூட கரெக்டா இருக்கான்னு உங்களுடைய சம்பவங்களுக்கு வைத்து அட்ஜஸ்ட் பண்ணலாம், டைம் அட்ஜஸ்ட் பண்ணலாம், அது பிரச்சனை இல்லை. டைமே தெரியாது. அப்போ கண்டுபிடிக்கிற டைம்ல half an hour variation இருக்கும். ஏன்னா லக்னத்துக்கு தான் பலன் அப்படியே அப்படியே உட்கார வைக்கிறோம், ரைட்டுங்களா? துல்லியமா 1:37க்கு தாங்க நீங்க பிறந்தீங்கன்னு சொல்ல முடியாது. அதுல ஒரு half an ஹவர்ல வந்து வேரியேஷன் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும், சரிங்களா? இந்த கேள்விக்கு வந்து இது பலன் ஓகேங்களா? இன்னொருத்தவங்க வயசானவங்க கேட்பாங்க, சரி எந்த வயசு வரைக்கும் நான் வந்து Jadhagam பார்க்கலாம்னு கேட்பாங்க. 60 வயசு மேல பார்க்க கூடாதுன்றாங்களே, பையன் ஜாதகத்தை பார்த்தா போதுன்றாங்களே, இது உண்மையா எல்லாம் கேட்பாங்க. உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் 100 வயசு வரைக்கும் நீங்க Jadhagam பார்க்கலாம். கேள்வி ஒரு மனிதனுக்கு ஏன் வரும்? ஐயா எனக்கு வந்து இப்போ வந்து நான் வந்து ஹாஸ்பிட்டல் போயின்னு இருக்கிறேன், ஏதோ எனக்கு ஒரு பிரச்சனை, இது எப்போ தீரும், நான் எப்போ வந்து நிலத்தை விற்பேன், எப்போ வந்து என் கடைசி பையனுக்கு கல்யாணம் பண்ணுவேன், இப்போ நான் வீடு கட்டுறேன், எப்போ ஸ்டார்ட் பண்ணலாம், எப்போ முடிக்கலாம், என் ஒய்ஃபுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வருமா, என் ஒய்ஃப் வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்கா, ஏதோ அவளுக்கு ஒரு பிரச்சனை, என்ன பண்ணலாம்? உங்களுக்கு கேள்விகள் இருக்கிற வரைக்கும், எனக்கு ஒரு பணம் வராம இருக்கு, எனக்கு விஆர்எஸ் பணம் வரல, ரிட்டையர்மெண்ட் பணம் வரல, எப்போ வரும்? ஒரு நலம் வித்தோம், சொந்தக்காரங்கிட்ட காசு குத்தோம், எப்போ வரும்? உங்களுக்கு கேள்விகள் இருக்கிற வரைக்கும் தாராளமா ஜாதகம் பார்க்கலாம். இன்னொன்னு நான் என்ன சொல்லுவேன், பொது வீடியோல என்ன சொல்லுவேன், ஏழரை சனி 25 வயசுல இருந்து 60 65 வயசு வரைக்கும் பலனை செய்யும். அதுக்கு மேல அதனுடைய ஏழரை சனியோ அஷ்டமத்து சனியோடைய பவர் வந்து செயல் இழந்துரும். அதுக்கப்புறம் 60 65 வயசுக்கு மேல வந்தாலும் ஏழரை சனி கெடுபலனை செய்யாதுன்னு நான் சொல்லுவேன். இது பொது பலன். ஆனா என்கிட்ட நீங்க ஜாதகம் பார்க்க வந்தீங்கன்னா அங்க வந்து சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி பலன் மாறும். எப்படி மாறும்னு நான் சொல்றேன். ஒருத்தர் 75 வயசு, அவர் பெரிய பிசினஸ் மேன், அவருக்கு கோடி கணக்கில் சொத்து இருக்கு, 5 பிசினஸ் பண்ணின்னு இருக்காரு. ஏழரை சனியில வந்தாரு, 75 வயசு. நான் என்ன சொன்னேன், உங்களுக்கு எல்லா பிசினஸ்ல இப்ப பிரச்சனையா இருக்குமேன்னு கேட்டேன். ஆமான்னாரு. 50 கோடி ரூபா லாஸ். எப்போ 75 வயசுல அந்த பிசினஸ் மேனுக்கு 50 கோடி ரூபா ஏழரை சனி லாஸ கொடுத்தது. அப்போ 25 வயசுல இருந்து 65 வயசுக்குள்ள இருக்கிற ஏழரை சனி தானே கெடுபலனை செய்யும்னா, 60 வயசுல நீங்க ரிட்டையர் ஆயிட்டீங்கன்னா, 60 வயசுல உங்க வேலை எல்லாத்தையும் நீங்க ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா, அதுக்கப்புறம் ஏழரை சனி எதுவும் பண்ணாது. ஐயா நீங்க வேலைக்கு போனாதானே, நீங்க தொழில் பண்ணாதானே உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்க முடியும். உங்ககிட்ட காசு இருந்தா தானே உங்களை வந்து ஏதாச்சும் பண்ண முடியும். பென்ஷன் வாங்கின்னு இருக்கிறவங்க ஏன் யார் வந்து அடிக்க போறா? நீங்க பாட்டு வீட்டுல சைலண்டா இருக்கும்போது யார் வந்து உங்களை சனி பகவான் வந்து என்ன பண்ண போறாரு? மிஞ்சி போனா கொஞ்சம் ஏதாச்சும் கால் வலியை கொடுப்பாரு, முட்டு வலியை கொடுப்பாரு, ஏதாச்சும் 4 வாட்டி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரா மாதிரி பண்ணுவார், அவ்வளவுதான் பண்ணுவார். ஆனா நீங்க 75 வயசுல தொழில் பண்ணீங்கன்னா எல்லாத்தையும் கொடுப்பார். 40 வயசு மனிதருக்கு என்னென்ன பிரச்சனையை கொடுப்பாரோ எல்லாத்தையும் 75 வயசுலயும் கொடுப்பார். புரியுதுங்களா? இது வந்து வீடியோல பொது பலன் சொல்றோம், ஆனா சுச்சுவேஷன் மாறும். அவர் 75 வயசுல 5 தொழில் ரேரா பண்ணுவாங்க. இதெல்லாம் ரேர் கிளைண்ட்ஸ், ரைட்டுங்களா? 75 வயசுல பல கோடி ரூபாய்க்கு தொழில் பண்ணும்போது அப்போ அந்த டைம்ல ஏழரை சனி வரும்போது அவர் அந்த வேலையை காட்ட தான் செய்வார். 75 வயசுல 50 கோடி லாஸ் ஆகுதுன்னா வருமானத்தை கொடுக்குறாருல, அப்ப வருமானத்தை கொடுக்கும் போது அப்ப அதுல கை வைக்க தான் செய்வார், ரைட்டுங்களா? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய சூட்சுமங்கள். ஜோதிடம் எல்லாருக்கும் ஒரே பலன் சொல்ல ஒரே மாதிரி வந்து வந்துராது. ஒரு ஒரு ஜாதகம் தனித்துவமானதாக இருக்கும். 100 டாக்டர் ஜாதகம் எடுத்துக்கின்னு அதுல ஒரு ஜாதகம் பாத்தீங்கன்னா ரொம்ப பெக்யூலியரா இருக்கும். அவங்க தான் அந்த துறையிலேயே ரொம்ப வல்லுநராக இருப்பாங்க.
வியாதி வரத்துக்கு முன்னாடியே கண்டுபிடிப்பாங்க. 100 பேரும் டாக்டர் தான், அதுல ஒரு Jadhagam தான் இப்படி ஃபில்டர் ஆகும். சரிங்களா? ஓகே. இன்னொரு முக்கியமான கேள்வி, இதுதான் நிறைய பேருக்கு இருக்கிற கேள்வி. என்னுடைய Jadhagam வேலை செய்யுமா? என்னோட பையனுடைய Jadhagam வேலை செய்யுமா? எனக்கு பையன் பிறந்த பிறகு என் Jadhagam அப்படியே செயல் இழந்துரும்னு சொல்றாங்களே, இது உண்மையா? அப்படிலாம் செயல்லாம் இழந்துராது. உங்களுக்கு ஒரு பையன் பிறகட்டும், 2 பையன் பிறகட்டும், 4 பையன் பிறகட்டும், அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. உங்க Jadhagam தான் கடைசி வரைக்கும் உங்களுக்கு வேலை செய்யும். சரிங்களா? ஆனா இது வந்து ஏன் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து வந்ததுன்னா, வழக்கத்துல வந்ததுன்னா, அந்த காலத்துல இப்போ வந்து ஒரு 100 வருஷமா தான் இந்த டேட்டு டைம்லாம் எழுதி வைக்கிறது. அதுக்கு முன்னாடி அப்படிலாம் வந்து Jadhagam வந்து ராஜாங்க தான் பார்ப்பாங்க. ராஜாங்க ரொம்ப ஒரு ஹை சொசைட்டில இருந்தவங்க, மந்திரியோடைய வம்சத்துல வந்தவங்க, ஜோதிடருடைய வம்சத்துல வந்தவங்க, பெரிய பணக்காரங்களோட வம்சத்துல வந்தவங்க தான் Jadhagam பார்த்து 100 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க தான் Jadhagam பார்த்தாங்க. ரைட்டுங்களா? பாமர மக்கள் எல்லாமே நம்மள மாதிரி வந்து சாதாரண மக்கள் எல்லாமே 100 வருஷமா தான் Jadhagam பார்த்துன்னு இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு Jadhagam வந்து அவங்களுடைய முன்னோர்களுக்கு அப்பாக்கெல்லாம் இல்லை. அதனால பையன் ஜாதகத்தை வச்சு பலன் சொன்னாங்க. ஏதோ ஓரளவுக்கு அதுல ட்ராக் பண்ண முடியும். அது எப்படி ட்ராக் பண்றாங்கன்னு நான் சொல்றேன். இந்த பரம்பொருள் இருக்கிறாரே, ஒரு சாதாரண ஆளே கிடையாது. இவர் வந்து இவருடைய டிசைன், இவருடைய செயல்பாடுகள், இவர் எப்படி இந்த உலகத்தை ஆப்ரேட் பண்றாருன்றது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா ஆடி போயிருவீங்க. அப்படி ஆடி போன ஒரு மனிதர்ல நானும் ஒருத்தர். ஏன்னா ஜோதிடத்துல இருக்கிறோம், Jadhagam பார்த்துன்னு இருக்கோம். அவர் ஒரு ஒரு மனிதனுக்கு எப்படி எப்படி சம்பவங்களை நிகழ்த்துறார், எப்படி எக்ஸிக்யூட் பண்றார்ன்றதெல்லாம் அந்த ஜாதகத்துல பார்க்கும்போது அப்படியே பிக்சர் மாதிரி ஓடும், படம் மாதிரி ஓடும். அதை பார்த்து அப்படியே பிரமிப்பா இருக்கும். அதுக்கு நீங்க நிறைய Jadhagam பார்த்து ஜோதிடத்துல நிறைய அறிவு வந்த பிறகு நீங்க வந்து அதுக்கு முன்னாடி நீங்க கடவுளை வேற கண்ணோட்டத்தோட பார்ப்பீங்க. ஏதோ கோயில்ல இருக்கிறாரு, ஏதோ கோயிலுக்கு போக சொல்றாங்க, ஏதோ உள்ள உக்காந்து இருக்கிறாருன்னு பாப்பீங்க. ஜோதிடத்துல ஆழத்துல வந்த பிறகு நீங்க அவரை பார்க்கும்போது அவருடைய நீங்க பாக்குற பார்வையே வேற மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் பண்ணிட்டு எப்படி உக்காந்து இருக்காரு பாருன்னு தான் தோணும். ஏன் இப்படி சொல்றேன்னா, ஒரு சின்ன ஒரு மக்களை அவர் எப்படி உருவாக்குறாருன்னு சொல்றேன். இப்ப வந்து ஒரு அம்மா அப்பா இருக்கிறாங்க. இந்த அம்மா அப்பாவுக்கு ஒரு குழந்தை பிறக்குது, ரைட்டுங்களா? யாரோ ஒரு குழந்தைய எடுத்துன்னு வந்து இந்த அம்மா அப்பாவுக்கு எல்லாம் கொடுத்துறது கிடையாது. அவரு ஏதோ ஒரு குழந்தைய எடுத்துன்னு வந்து இப்படி ஜாயின் பண்றது கிடையாது. இந்த அம்மா அப்பாவோடைய கர்மாவோடைய பர்சன்டேஜா அவர் வெரிஃபை பண்ணுவார். இந்த அம்மா அப்பாவே சாதாரண ஆள் கிடையாது. இந்த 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 ஹஸ்பண்டுக்கு என்ன கர்மா இருக்குதோ அதே இந்த ஒய்ஃபோட கர்மாவோட கரெக்டா கனெக்ட் பண்ணுவார்.
இந்த சுவிட்ச் போர்டில் அந்த பிளக் போடுற ஒரு இது இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா போய் அப்படி உட்காரும் பாருங்க. அந்த அந்த ஹோல்ஸுக்குள்ள இந்த பிளக் போய் கரெக்டா போய் உட்காரும் பாருங்க, கேப்பே இருக்காது. அந்த மாதிரி இந்த இந்த ஆணுக்கு என்ன கர்மா இருக்குதோ அதே மாதிரி கர்மாவை பொண்ணு இப்படி மேட்ச் பண்ணுவார். ரைட்டா? அப்புறம் எங்க அப்பா அம்மா ஆயிடுவாங்க, ஒரு குழந்தை பிறக்கும். ஒரு உதாரணத்துக்கு இந்த அப்பா அம்மாக்கு 90% புண்ணியம், 10% கர்மா இருந்தா அதே வேல்யூ கர்மா உள்ள போன ஜென்மத்துல நிறைய புண்ணியம் பண்ண, 90% புண்ணியம் பண்ண, 10% கர்மா பண்ண ஆத்மாவை எடுத்துன்னு வந்து இங்க கனெக்ட் பண்ணுவார். இந்த அப்பா அம்மாவுக்கு குழந்தையா பிறக்க வைப்பார். இன்னொரு உதாரணம் சொல்றேன். இதே ஒரு 50% தான் புண்ணியம் பண்ண அப்பா அம்மா, 50% அவங்களுக்கு கர்மா இருக்குது. ரைட்டா? அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்க போகுது. இந்த குழந்தை போன ஜென்மத்துல 50% தான் புண்ணியம் பண்ணியிருக்கும், 50% கர்மா பண்ணியிருக்கும். கரெக்டா எடுத்துன்னு வந்து இங்க ஜாயின் பண்ணுவார். நீ இங்க போ. இந்த 50% கர்மா இருக்கிற குழந்தைய தூக்கின்னு போயிட்டு 10% கர்மா இருக்கிற அம்மா அப்பாவை ஜாயின் பண்ண மாட்டாரு. இங்க என்ன இருக்குதோ அதை எடுத்துன்னு வந்து இங்க ஜாயின் பண்ணுவார். ஒருத்தருக்கு 20% தான் புண்ணியம் இருக்கு, 80% கர்மா இருக்கு, நிறைய குற்றங்கள் அவர் செய்திருக்கிறார். அதே மாதிரி ஒரு அப்பா அம்மாவை தான் எடுத்துன்னு வந்து ஜாயின் பண்ணுவார். ஒரு அப்பா அம்மாக்கு 20% தான் புண்ணியம் பண்ணியிருக்கிறாங்க, 80% பாவம் பண்ணியிருப்பாங்க. கரெக்டா எடுத்துன்னு வந்து ஜாயின் பண்ணுவார். இது ஒரு நாளைக்கு 50,000 குழந்தை பிறக்குது. 50,000 குழந்தைக்கும் அவர் இப்படிதான் பண்றார். இதை எப்படி உக்காந்துக்குன்னு பண்றாங்கன்னு தான் எனக்கு தெரியல. இதை யார் பண்றான்றது தெரியல. இதுக்கு எத்தனை ஆள் வேலைக்கு வச்சிருக்காங்கன்னு தெரியல. இதை எப்படி சார் நீங்க கண்டுபிடிச்சீங்க, இது எப்படி சார் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னு நீங்க கேட்பீங்க. சில ஜோதிட ஆர்வலர்களுக்கு உங்களுக்கு கேள்வி இருக்கும். அது எப்படின்னா, இப்ப அப்பா அம்மாவுக்கு கலத்திர தோஷம் திருமண தோஷம் இருந்ததுன்னு வைங்களேன், ஏழாம் இடம் கெட்டு இருந்ததுன்னு வைங்களேன், பிறக்கிற குழந்தைக்கும் கலத்திர தோஷம் இருக்கும், திருமண தோஷம் இருக்கும். செக் பண்ணி பாருங்க. அப்பா அம்மாவுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குதுன்னு வைங்களேன், பிறக்கிற குழந்தைக்கும் செவ்வாய் தோஷம் இருக்கும். அப்பா அம்மாவுக்கு ராகுக்கு எது தோஷம் இருக்குதுன்னு வைங்களேன், பிறக்கிற குழந்தைக்கும் ராகுக்கு எது தோஷம் இருக்கும். அப்பா அம்மாவுக்கு காலசர்ப தோஷம் இருக்குதுன்னு வைங்களேன், பிறக்கிற குழந்தைக்கும் காலசர்ப தோஷம் இருக்கு. அப்பா அம்மாவுக்கு திரிகோணாதிபதிகள் வலு இழந்து இருந்தாங்கன்னு வைங்களேன், குழந்தைக்கும் திரிகோணாதிபதிகள் வலு இழந்திருப்பாங்க. அப்பா அம்மாவுக்கு திரிகோணாதிபதிகள் வலு அடைந்திருந்தாங்கன்னு வைங்களேன், பிறக்கிற குழந்தைக்கும் திரிகோணாதிபதிகள் வலு அடைந்திருப்பாங்க.
அப்பா அம்மாவுடைய ஜாதகத்துல 4 யோகம் இருந்ததுன்னு வைங்களேன், பிறக்கிற குழந்தைகளுடைய ஜாதகத்திலயும் 4 யோகம் இருக்கும். இது இங்க இந்தியால இருக்கிற தமிழ்நாட்டுல இருக்கிற மக்களுக்கு மட்டும் கிடையாது, நார்த்ல இருக்கிற மக்களுக்கு மட்டும் கிடையாது, அமெரிக்கால பிறந்தவங்க, யூகேல பிறந்தவங்க, ஆஸ்திரேலியால பிறந்தவங்க, முஸ்லீம் கண்ட்ரில பிறந்தவங்க எல்லாருக்கும் இப்படிதான் இருக்குது. உலகம் பூரா ஜாதகம் பார்த்துன்னு இருக்கேன். இதுதான் கர்மான்றது. இந்த கர்மாவோட பர்சன்டேஜ் இந்த கர்மாவோட அப்படியே அழகா போய் மேட்ச் ஆகுது. சார், அப்ப வந்து ஒரு ஏழைக்கு, ஒரு விவசாயி, ஒரு ஏழை விவசாயிக்கு ஒரு குழந்தை பிறந்து ஐஏஎஸ் ஆகுறாரே, அது எப்படின்னு நீங்க கேட்பீங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இதையும் செக் பண்ணி பார்த்தாச்சு. அந்த விவசாயி ஏழையா இருப்பாரு, காசு இல்லாம இருப்பார், அவர் வாழ்க்கையில முன்னேறாம இருப்பார். ஆனா அவர் ஜாதகம் நல்லா இருக்கும். செக் பண்ணி பாருங்க. ஒரு ஏழை விவசாயி, அவருக்கு ஒரு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தை ஐஏஎஸ் ஆகுது, ரைட்டுங்களா? இவர் ஏன் அந்த ஏழை விவசாயி கடைசி வரைக்கும் ஏழையாவே இருக்கிறாருன்னா, அவருக்கு தசா புக்தி வந்திருக்காது. ஜாதகம் ஸ்ட்ராங்கா இருக்கும், வந்தது புறாமே அவயோக தசா புக்தியா இருக்கும். அதனால அவரு பெரிய பணம் சம்பாதித்திருக்க மாட்டார். ஆனா ஜாதகம் ஸ்ட்ராங்கா இருந்ததால பிறக்கிற குழந்தை ஜாதகம் ஸ்ட்ராங்கா பிறக்கும். அது ஐஏஎஸ் ஆயிடும், பெரிய பணக்காரர் ஆயிடும், பெரிய தொழிலதிபர் ஆயிடும், பெரிய அரசு அதிகாரி ஆயிடும். இன்னைக்கு நம்ம ஆளுங்கட்சி டிஎம்கே இவங்களே வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய ஹிஸ்டரி எடுத்து பாத்தீங்கன்னாலும் அப்படிதான் இருக்கும். முன்னாள் முதலமைச்சர் மு கருணாநிதி வராரு, ஒரு ஏழ்மையான குடும்பத்துல இருந்து தான் வராரு, ஓகேங்களா? ஆனா அவங்களுடைய அப்பா அம்மாவுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்க, ஸ்ட்ராங்கா இருக்கும். அவங்க வசதி இல்லாம இருக்கலாம், ஆனா ஜாதகம் ஸ்ட்ராங்கா இருக்கும். நான் ஒரு வீடியோல கூட சொல்லியிருக்கேன் பாருங்க. இந்திய பிரதமர் மோடி இருக்காரு, அந்த மோடியோடைய ஜாதகம் மாதிரி நிறைய பேருடைய ஜாதகம் இருக்கும். தசாபுக்தி வந்ததால தான் அவர் பிரைம் மினிஸ்டர், தசாபுக்தி வந்ததால தான் அவர் 3 எலெக்ஷன்ல வின் பண்ணின்னு இருக்காரு. ஜாதகம் நிறைய பேருக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும். அந்த ஜாதகம் தான் இப்படி வரும். அந்த ஒண்ணும் இல்லைங்க, அந்த ஜாதகம் தாங்க குட்டி போடும். இந்த 2 அம்மா அப்பா ஜாதகம் என்ன கர்மா இருக்குதோ என்ன புண்ணியம் இருக்குதோ அதை அப்படியே வந்து குட்டி போடும், அவ்வளவுதான், ரைட்டுங்களா? சோ இந்த குட்டி போடுற ஜாதகம், அந்த குழந்தையோடைய ஜாதகத்தை வச்சு அப்பா அம்மாவுக்கு பலன் சொல்ல முடியும்னா முடியாது. இப்போ நம்ம வந்து பிஜேபி தலைவர் அண்ணாமலை இருக்கிறாரு, அவரு பிஜேபியோடைய தலைவர், ஐஏஎஸ், ஐபிஎஸ். அவர் ஜாதகத்தை வச்சு அவங்க அப்பா அம்மாவுக்கு நீங்க பலன் சொல்ல முடியுமா? சொல்லுங்க. சொல்ல முடியாது.
ஒருத்தருக்கு ஏழரை சனி, ஒரு குழந்தைக்கு ஏழரை சனி நடந்துன்னு இருக்கும். அவங்க அப்பாவுக்கு உங்களுக்கு ஏழரை சனி தாங்க நடக்குதுன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. சரி, அந்த அப்பாவுக்கு ஏழரை சனி நடந்துன்னு இருக்கும், குழந்தைக்கு டைம் நல்லா நல்லா இருக்கும், குழந்தைக்கு ஏழரை சனி இருக்காது. இந்த அப்பாவு ஜாதக, இந்த குழந்தையோடைய ஜாதகம் பார்த்து உங்களுக்கு டைம் ரொம்ப சூப்பரா இருக்குதுங்கன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. குழந்தைக்கு டைம் சூப்பரா இருக்கு, ஆனா அப்பாவுக்கு அஷ்டமத்து சனி நடந்துன்னு இருக்கு, டைம் நல்லா இருக்குதுன்னு சொல்ல முடியுமா? இப்போ கடகராசிக்கு அஷ்டமத்து சனி நடந்துன்னு இருக்கு. அவங்களுடைய குழந்தைக்கு எத்தனையோ பேர், 80 கோடி பேர் கடகராசியில பிறந்திருப்பாங்க. அவங்களுக்கு எத்தனையோ குழந்தைங்கள் இருக்கும். அந்த குழந்தைக்கு எல்லாருக்குமே அஷ்டமத்து சனி வந்துன்னு இருக்கும் இல்லையே? எல்லாருக்குமே ஏழரை சனி வந்துன்னு இருக்கும் இல்லையே? அந்த கடகராசிக்கு எத்தனையோ கிட்டத்தட்ட 60 கோடி பேருக்கு ஜாதகம் நல்லா இருக்கும், குழந்தைங்களுக்கு ஜாதகம் நல்லா இருக்கும். அப்போ அவங்களுக்கு நல்லா இருக்கும் போது உங்க அப்பாவுக்கும் நல்லா இருக்கும்னு எப்படி சொல்லுவீங்க? இதெல்லாம் அக்யூரசி கிடையாதுங்க. எதுவுமே அக்யூரசி, அதாவது எது அக்யூரசினா, உங்களுக்கு நீங்க பிறந்த டைம்ல, பிறந்த நாள்ல, பிறந்த வருஷத்துல வானத்துல ஒரு கிரகநிலை இருக்கும். அந்த கிரகநிலம் தான் ஜாதகம். அது இருந்தா மட்டும்தான் பார்க்க முடியும், அது இருந்தா மட்டும்தான் தசாபுக்தி கணக்கு பண்ண முடியும், அது இருந்தா மட்டும்தான் எல்லாத்தையும் பண்ண முடியும். அது இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. புரியுதுங்களா? இதுல இருக்கிற ஜாதகத்திலேயே டைம் இந்த உலகத்துல 70% பேருக்கு தப்புன்னு நானு. ஏன் ஜாதகத்திலேயே டைம் தப்பா தான் நோட் பண்ணியிருந்தாங்க. நான் அதுக்கப்புறம் ஜோதிடம் கத்துக்கின பிறகு நான் கரெக்ட் பண்ணேன் டைமை. இன்னைக்கு எனக்கு ஒரு ஜுரம் வந்ததுன்னா அந்த ஜுரம் இன்னைக்கு போகுமா, நாளைக்கு போகுமா, இல்ல 5 நாள் இருந்துட்டு என் கூடவே உக்காந்துட்டு தான் போகுமான்றத கண்டுபிடிக்கலாம். டைம் துல்லியமாக இதுதான் டைம், 1:35 இதுதான் டைம்னா பக்காவா எடுக்கலாம் பலனை. நாள் முதல் கொண்டு எடுக்கலாம். கரெக்டா வந்து இந்த ஒரு 5 நாள் நல்ல டைம் இருக்கு, கரெக்டா இந்த 5 நாள் கெட்ட டைம் இருக்குன்னு கரெக்டா தூக்கலாம். இத அந்த ஜாதகம் அந்த கரெக்ட் ஏன் வந்து 70% பேருக்கு கரெக்டா டைம் இல்லைன்னா, இப்போ ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல்ல பிறகுறாங்க, இல்ல ஏதோ வீட்லயே பிறகுறீங்கன்னு வைங்க. கரெக்டா அந்த குழந்தை பிறந்து வெளில வந்து அந்த தொப்புல கட் பண்ணும் போது எத்தனை பேர் டைம் நோட் பண்றாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? இப்ப ஹாஸ்பிட்டல்லே இருக்கட்டும்ங்க, நர்ஸு வந்து என்ன பண்ணின்னு இருப்பாங்க, குழந்தைய வெளில எடுப்பாங்க, டாக்டர் வந்து இது பண்ணின்னு இருப்பாங்க. நர்ஸு குழந்தைய கையில வச்சுக்கின்னு டாக்டர் கட் பண்ணும் போது நர்ஸு குழந்தைய பாக்குமா, கடிகாரத்தை பாக்குமா? அப்படி நர்ஸு கடிகாரத்தை பார்த்தாங்கன்னா டாக்டர் திட்டுவாங்க, அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், ஃபர்ஸ்ட் இதை பாருன்னுவாங்க. கரெக்டா இல்லையா நான் சொல்றது? பிராக்டிக்கலா இல்லையா நான் சொல்றது?
இதெல்லாம் ஃபார்மாலிட்டியை முடிச்சிட்டு தான் அவங்க வந்து டைமை பார்ப்பாங்க. அவங்களுக்கு இந்த அக்யூரசி, டாக்டருக்கு ஜோதிடத்தை பத்தி தெரியாது, ஜோதிடருக்கு டாக்டரை பத்தி தெரியாது. இதுதான் விஷயம். டாக்டர் வந்து செவ்வாயோடைய தொழில், ஜோதிடம் வந்து புதனுடைய தொழில். ரெண்டு பேரும் ஆப்போசிட் கிரகம். நீங்க போயிட்டு எனக்கு இந்த டைம் தான் வேணும்னு போய் டாக்டர் கிட்ட கேளுங்களேன். இப்போ உங்களுக்கு குழந்தை பிறக்க போகுதுன்னு வைங்களேன், இந்த டைம் தான் வேணும்னு நீங்க போய் கேளுங்களேன், 90% டாக்டர் டென்ஷன் ஆவாங்க. நல்ல நாள் பார்த்து சொல்லுங்க, டைம்லாம் நீங்க குர்ச்சின்னு இருக்காதீங்கன்னு தான் சொல்லுவாங்க. நீங்க எவ்வளவு காசு கொடுத்தாலும் இப்படிதான் பேசுவாங்க. ஏன்னா செவ்வாய்க்கு புதனை பத்தி தெரியாது, அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது. புதனுக்கு செவ்வாயை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது. இதுதான் வித்தியாசம். அதனால அவங்க அந்த குழந்தைய எடுக்கும் போது உங்களுக்கு இயற்கையா டைம் கரெக்டா வந்துச்சுன்னா நீங்க கொடுத்து வச்சவங்க, அப்போ உங்களுக்கு பலன் கரெக்டா வந்துடும். அந்த டைம் கரெக்டா இருந்தா மட்டும் பத்தாது, உங்களுக்கு பலன் சொல்றவங்களும் ஸ்ட்ராங்கா இருக்கணும். ரைட்டுங்களா? அதுக்கு கடவுள் உங்களுக்கு அனுமதிக்கணும். கரெக்டான பலனை வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு அவர் உங்களுக்கு அனுமதிக்கணும். எத்தனையோ கேட் இருக்குது, அதெல்லாம் ஓபன் பண்ணாதான் கடவுளை பார்க்க முடியும். ரைட்டுங்களா? சோ இந்த மாதிரி இப்போ குறிச்சி இருக்கிற டைமு, இப்போ இருக்கிற ஜாதகமே எத்தனை பேருக்கு கரெக்டுன்னு சொல்லுவீங்க? சொல்ல முடியாது. ஏன்னா ஒருத்தர் நெருங்கிய ஒருத்தர், ரைட்டுங்களா, அவருக்கு வந்து ஒரு டிசீஸ் வந்துருச்சு. அவரு வந்து நானே பலன் சொல்லியிருந்தேன், இவருக்கு ஜூன் மாசம் பெரிய கண்டம் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். நான் சொன்ன பலன் அவங்க கொடுத்த டைமை வச்சு இவருக்கு ஜூன் மாசம் பெரிய கண்டம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனா அவர் வந்து மார்ச் மாசமே இறந்துட்டார். நான் என்ன சொன்னேன், ஜூன் மாசம் தான் அவருக்கு கண்டம்னு சொன்னேன். வயசானவர் தான், ரைட்டுங்களா? அவருக்கு பெரிய கண்டம் இருக்குது, அவர் ஒரு டிசீஸ்ல இருக்கிறார். ஜூன் மாசம் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்னு சொன்னேன். ஆனா அது மார்ச்சே நடந்துருச்சு. என்ன என்ன இங்க எங்க தப்பு நடந்தது? டைமிங்ல தப்பு. 2 நிமிஷம் டைமிங் நீங்க மாத்தி கொடுத்தீங்கன்னா பலன் 3 மாசம் லேட்டா நடக்கும். 2 நிமிஷம் நீங்க டைமிங் முன்னாடி கொடுத்தீங்கன்னா பலன் வேரியேஷன் ஆகும். 3 மாசம் முன்னு பின்ன வேரியேஷன் ஆகும். இதுதான் ஜோதிடம். 2 நிமிஷத்துல இத்தனை மாசம் இத்தனை நாட்கள் வேரியேஷன் ஆகும். ஏன்னா நட்சத்திரங்கள் ஃபாஸ்டா மூவ் ஆயினே இருக்கு. இந்த சந்திரன் 2.25 நாள்ல ஒரு ராசி 30 டிகிரியை ஃபுல்லா டிராவல் பண்றார். 2.25 நாள் அந்த சந்திரன் 9 பாதங்கள்ல டப்புன்னு ஓடுறார். ஓகேங்களா? சோ இப்படிதான் அவரு மாறிட்டே இருப்பார். 1 ஹவருக்கு 1 ஹவர் நல்லாவே சேஞ்ச் இருக்கும். 2 ஹவருக்கு இன்னும் நல்லா சேஞ்ச் இருக்கும். 3 ஹவருக்கு இன்னும் நல்லா சேஞ்ச் இருக்கும். இப்படிதான் 4 ஹவர்ல பாதமே மாறும். புரியுதுங்களா? இதுதான் விஷயம். ஜோதிடத்துல இத்தனை விஷயங்கள் இருக்கு. எல்லாமே கரெக்டா இருந்தா பலன் கரெக்டா வந்துடும். சரிங்களா? மக்கள் கேட்ட இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லியிருக்கேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.